இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வருஷத்துக்கு தேவையான கறிவிடம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கறிவிடம் நம்மளுக்கு அப்படியே இந்த கலர் மாறாமல் உதிரியாக நமக்கு கொட்டி போகாமல் அழகாக நமக்கு உருண்டை பிடிச்சி நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிறது எப்படிங்கிறதையும், பக்குவம் இதுக்கு எப்படி இருக்குன்னு, அளவுலாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதுக்கு ரெண்டு கிலோ அளவில் நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை நம்ம அடியோட தோலை உரிச்சிட வேணாம். இந்த மாதிரி லேசாக மேல் தோல் இருக்கிறது மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்குவோம். இதுக்கு நமக்கு கருப்பு உளுந்து தான் உடச்ச உளுந்து தேவைப்படும். இதுக்கு தேவையானதெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு எந்தெந்த அளவும் நமக்கு தேவைங்கிறத கரெக்டாக ரெண்டு கிலோவுக்குள்ளதையும் சொல்கிறேன். இதுக்கு கடுகு தேவைப்படும். அந்த மாதிரி பூண்டு உரித்தது நான் எடுத்து வச்சுருக்கிறேன். உரித்த பூண்டையும் இந்த மாதிரி மேல் தோல் லேசாக இருக்கிறது மாதிரி அதையும் வச்சுக்கலாம். வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இந்த பாட்டிலில் கொட்டி வச்சுருக்கிறேன். இதிலிருந்து எவ்வளவு தேவைப்படுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய அளவில் நறுக்குனிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக மசிஞ்சு வராது. வெயிலில் கறிவிடத்தை காய வைக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு மூணு வாரம் வரைக்கும் சொல்லுவாங்க, இருபத்தி ஒரு நாள். நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக அரிஞ்சு நல்லா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி காய வச்சு எடுத்தோம்னா ரெண்டே வாரத்தில் உங்களுக்கு காஞ்சிரும். உள்ளே உங்களுக்கு உருண்டை பிடிச்சி வச்சதும் ஈரம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அருவமனையில் நான் அரியிறதை பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் பொடுசாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அருவமனையில் அரிய தெரியாது நிறைய பேருக்கு, அதனால் கத்தியிலேயே கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் வாளி எடுத்து வச்சுருக்கிறேன். அகலமாக ஒரு ட்ரே மாதிரி உள்ளதுலேயும் நீங்கள் கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் நான் இந்த வாளியில் எதுக்கு போடுறேங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கொட்டி பிசைஞ்சி மூடி வச்சிட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே மூடி இருக்கும். நமக்கு காற்று இல்லாமல் நமக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வெங்காயம் மசிஞ்சு வந்துடும். அதனால தான் இந்த வாளியில் நான் கொட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன் பாருங்கள். கா கிலோ அளவு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். இதில் முக்கால்வாசி அளவை கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்குவோம். ரொம்ப மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. அதே சமயம் நமக்கு ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இதான் பக்குவம் உங்களுக்கு உளுந்து. அப்போ தான் நமக்கு கறிவிடம் பிடிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால அது நமக்கு நல்லா பிசு பிசுன்னு கையில் உருண்டை பிடிக்க வரும். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக பேலன்ஸ் இருக்கிற உளுந்தை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி இதில் கொட்டிக்குவோம். ரெண்டையும் இப்போ கொட்டியாச்சு. இப்போ அடுத்ததாக பூண்டு எடுத்துருக்கிறேன். பூண்டு உங்களுக்கு கா கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியான அளவு எடுத்துருக்கிறேன். நூறு கிராமுக்கும் கூடவா இருக்குன்னு கா கிலோவுக்கு கம்மியாக இருக்குன்னு ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறுக்குள்ளே பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பூண்டையும் மேல் தோல் கொஞ்சம் லேசாக இருக்கிறது மாதிரி நமக்கு வாலையும் தலையும் கிள்ளி போடுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூண்டை எடுத்துகிட்டு அதையும் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நமக்கு பூண்டு போடும்போது தான் இன்னும் நல்ல வாசமாக இருக்கும் கருவிடம். கருவாட்டானம் மீனானம் இதுக்கெல்லாம் சூப்பராக நமக்கு மணக்க மணக்க தாளித்து விடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த கப்பு உங்களுக்கு ஒரு நூறு மில்லி அளவு இந்த கப்பில் ஜீரகம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அளவில் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடவாக இருக்கும், நூறு கிராமுக்கு கம்மியாக இருக்கும். இப்போ இந்த கப்பில் அதே மாதிரி வெந்தயத்தையும் அளந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒரே அளவாக போடுங்க. இப்போ அடுத்ததாக கடுகையும் அதே மாதிரி அளந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாத்துலேயும் நூறு நூறு வாங்கியிருந்தீங்கனாக்கா நூறு கிராம் அளவு, அதிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருங்க. பேலன்ஸை இதில் கொட்டிடுங்க. இப்போ மஞ்சள் தூளும் அதே மாதிரி நூறு கிராம் அளவு மஞ்சள் தூள், உப்பும் நான் அளந்து அதில் நூறு போட்டிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கையாலேயே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சி மிக்ஸ் பண்ணி விடுன்னு. இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஈர கையாலையும் இதை பிணையக்கூடாது. வெங்காயத்தை அந்த மாதிரி நம்ம கழுவிட்டு ஒரு துணியில் நம்ம ஈரம் போக உணர வச்சுட்டு தான் அதுக்கு பிறகு நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி நம்ம இதில் சேர்க்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா இதை பாருங்கள் எப்படி பிசைஞ்சி நம்ம விட்றோன்ட்டு. இதே அளவில் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் இப்போ தான் மொத மொத கறிவடம் போடுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் இந்த அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். உங்களுக்கு கொஞ்சம் கூட கீழே கொட்டாது. உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு அப்படியே கரெக்டாக இருக்கும். சில பேர் எல்லாமே கொஞ்சம் அளவு தெரியாமல் போட்டுடுறதுனால நமக்கு அப்படியே உதிரி உதிரியாக கொட்டி போயிடும். நம்ம இதை உளுத்துலாம் காய வைக்கக்கூடாது, உருண்டை பிடிச்சி தான் நம்ம காய வைக்கணும். இதை அப்படியே இன்றைக்கி நான் இதை அரிஞ்சு வச்சுருந்தேன்னா இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே வாளியில் மூடியே வச்சுருங்க நீங்கள். அப்போ தான் உங்களுக்கு மறுநாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ மறுநாள் கையால் இப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நேற்று இருந்ததுக்கும் இன்றைக்கி இருந்ததுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். நல்லா கொஞ்சம் பாதி அளவு உங்களுக்கு அப்படியே வெங்காயம் இந்த மசாலாவோட சேர்த்து மசிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதில் நான் கருவேப்பிள்ளையை சேர்க்குறேன். கருவேப்பிள்ளையும் அந்த மாதிரி ஈரம் இல்லாமல் நல்லா உங்களுக்கு உணர்த்துனது மாதிரி துணியில் போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம இதில் போடலாம். கருவேப்பிலையை கட் பண்ணிலாம் போட வேணாம், இப்படியே முழுசாகவே நம்ம கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ அதுக்கு அடுத்ததாக விளக்கெண்ணெய் இதில் ஊற்றி நம்ம பிசைஞ்சு வைக்கணும். நம்ம இந்த வெங்காயம் ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு ஊறின பிறகு தான் மறுநாள் இதில் விளக்கெண்ணெய் ஊற்றுன்னு. முதல்ல அரிஞ்ச உடனேயே இதில் விளக்கெண்ணெய் நாங்கள் ஊற்ற மாட்டோம். ஒரு ஐம்பது மில்லி அளவு விளக்கெண்ணெயை இதில் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு மொத்தம் உங்களுக்கு நூற்றி ஐம்பது மில்லி விளக்கெண்ணெய் தேவைப்படும். இப்போ ஐம்பது மில்லி அளவு நான் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு இதை அப்படியே கைப்படாமல் இப்போ இதை ஒரு மரக்கரண்டியோ ஆப்பையோ எதையோ வச்சு நீங்கள் கிண்டி விடுங்க. அப்படியே கீழேருந்து மேலே உங்களுக்கு அப்படியே வர்றது மாதிரி கிண்டி விட்டுருங்க.
இப்போ நல்லா உங்களுக்கு விளக்கெண்ணெயில் இது அப்படியே ஊறட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக இதுவும் ஊறுன்னு. இது எப்படி ஊறணுன்னா இதை அப்படியே மேலே ஒரு துணியை போட்டு நம்ம மூடிட்டு அப்படியே கொண்டு மாடியில் வெயிலில் வச்சிருன்னு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு வத்தல் வடகம் இதெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வெயில் உங்களுக்கு கடுமையாக இருக்குது. இந்த வெயிலில் வத்தல் போட்டோம்னாக்கா ஒரு வாரம் காயக்கூடிய வத்தல் கூட ரெண்டே நாளையில் நமக்கு காஞ்சிரும். கருவிடத்தை நம்ம மீனானோ கருவாட்டானோ அதே மாதிரி பருப்பானோ இதெல்லாம் நாங்கள் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அதுவும் இல்லாமல் ரசம் வைக்கும்போது அதுக்கு கூட இந்த கருவிடத்தை நாங்கள் போட்டு தாளிச்சிக்குவோம். அந்த அளவு நல்ல மணமாக இருக்கும் இந்த கருவிடம். வருஷம் ஃபுல்லாக நமக்கு அப்படியே இருக்கும். நமக்கு இந்த உருண்டை பிடிச்சி வச்சோம்னா இப்போ இதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு மூடிட்டு மேலே மூடியை போட்டுட்டு அப்படியே நான் வெயிலில் கொண்டு வச்சிருவேன். மறுநாள் தான் இதை நான் எடுத்து ஒரு சஹானில் அப்படியே காய வைப்பேன். அவ்வளோதான். இது அப்படியே ஃபுல்லாக நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இது காஞ்சி வரட்டும். மேலே நான் ஒரு ரெண்டு ரெண்டு காஞ்ச மிளகாவை போட்டிருக்கேன். கண் திருஷ்டி படக்கூடாதுல்ல, அதனால் இந்த மாதிரி காஞ்ச மிளகாவை போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு இரும்பு துண்டை கூட போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு காஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு இப்போ பாருங்கள், இப்போ நைட் ஆயிடுச்சு. நான் இப்போ தான் உருண்டையை பிடிக்க ஆரம்பிக்க போகிறேன். இந்த வெயிலில் இதே மாதிரி சஹானில் இன்னொரு நாள் இருந்துச்சுனாக்கா உருண்டையை பிடிக்க வராது. ரொம்ப உங்களுக்கு வெங்காயம் காஞ்சி அழுத்தமாயிடும். இப்போ இதுதான் உங்களுக்கு சரியான பக்குவம். இந்த உருண்டை பிடிச்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த உருண்டையில் நம்ம பிடிக்கும் போது உருண்டை பிடிக்க வரல, நமக்கு உளுத்து கொட்டுது அப்படின்னு சொன்னால் கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் நம்ம அதிகமாக போட்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். உளுத்து எங்கேயாவது கொஞ்சமாவது பொல பொலன்னு கொட்டுதான்னு பாருங்கள். நான் சொல்லியிருக்கிற அளவு சரியான அளவு. இப்போ இதில் விளக்கெண்ணெயை நான் ஊற்றிருக்கிறேன். ஐம்பது மில்லி அளவு விளக்கெண்ணெயை தனியாக எடுத்துகிட்டு வச்சுருந்ததை இப்போ இதில் ஊற்றுறேன். நம்ம இந்த கையில் இந்த விளக்கெண்ணெயை தொட்டு தொட்டுட்டு நம்ம இந்த மாதிரி உருண்டையை பிடிக்கணும். உருண்டை பிடிக்கும் போது நல்லா அழுத்தம் கொடுத்து தான் உருண்டை பிடிக்கணும். லேசான முறையில் உருண்டையை பிடிச்சிடாதீங்க. ஒரு ஒரு உருண்டையும் இந்த மாதிரி மேலே ஒரு நாலு விரல், அதே மாதிரி கீழே ஒரு நாலு விரல் வச்சு நல்லா உருண்டையாக ரவுண்டாக எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிங்க. இப்போ பாருங்கள் உருண்டையை எப்படி இருக்குண்டு. கொஞ்சம் கூட இந்த உருண்டையில் விரிசல் வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிங்க. இப்போ கிட்ட பாருங்கள், இதே அளவில் நான் எல்லா உருண்டையும் நான் பிடிச்சி வைப்பேன். ஒரு கிலோவுக்கு எனக்கு எட்டு உருண்டை வந்துச்சு. மொத்தம் பதினாறு உருண்டை. ரெண்டு கிலோவுலேயும் நான் பதினாறு உருண்டை பிடிச்சேன். இந்த அளவு சரியான அளவு. உருண்டை உங்களுக்கு கொஞ்சம் சுருங்கி வந்துடும். பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக தெரியும். நம்ம இதை உளுத்தது மாதிரியே அப்படியே நம்ம காய வச்சுருந்தோம்னாக்கா நம்ம மேலாகமாக அப்படியே வெங்காயத்தை மட்டும் அள்ளி தாளிக்கிறது மாதிரி இருக்கும். அடியில் அப்படியே கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே தங்குனது மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். நல்லா காஞ்சதுக்கு பிறகு ஒரு பாக்ஸில் நம்ம அப்படியே வச்சு வச்சிட்டோம்னா அப்பப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கறிவிடத்தை நல்லா காஞ்ச பிறகு இதை நாங்கள் சம்பால் செய்வோம், அதாவது துவையலாக செய்வோம். இதை கொஞ்சம் எண்ணெயில் லேசாக வறுத்துட்டு இதுக்கு தேங்காய், உப்பு, புளி, மிளகா இதெல்லாம் வச்சு அரைச்சிட்டு இதை ஒரு துவையலாக செஞ்சு தொட்டுக்குவோம். அவ்வளோதான். இதை ஒரு பத்து நாள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருங்க. உளுத்தது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அஞ்சே நாளையில் எடுத்து வச்சிடலாம். இந்த உருண்டையாக இருக்கிறதுனால ஒரு பத்து நாள் காய வச்சு எடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?